கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். சீயோனின் அடிமை நிலையை ஆண்டவர் மாற்றின போது நாம் ஏதோ கனவு கண்டவர் போல இருந்தோம். அப்பொழுது நமது முகத்தில் மகிழ்ச்சி காணப்பட்டது. நாவில் களிப்பாரவாரம் எழுந்தது. ஆண்டவர் அவர்களுக்கு மாபெரும் செயல் புரிந்தார் என்று பிற இனத்தார் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் நாம் பெருமகிழ்ச்சியுறுகின்றோம். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். ஆண்டவரே, தென்னாட்டின் வறண்ட ஓடையை நீரோடையாக வான்மழை மாற்றுவது போல எங்கள் அடிமை நிலையை மாற்றியருளும். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். விதையெடுத்துச் செல்லும் போது அழுகையோடு செல்கின்றார்கள். அரிகளை சுமந்து வரும்போது அக்களிப்போடு வருவார்கள். அக்களிப்போடு வருவார்கள். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்.
கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்.
தினம் ஒரு திருப்பாடல்கள் என்ற நிகழ்வின் மூலம் உங்கள் அனைவருமே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய இந்த திருப்பாடல் 126வது திருப்பாடல். இந்த திருப்பாடல் ஒரு விடுதலைக்கான ஒரு திருப்பாடலாக அமைகின்றது. சியோன் மலையை நோக்கிய திருப்பயணத்தின் பொழுது பாடக்கூடியதாக இந்த திருப்பாடல் அமைகின்றது. இந்த திருப்பாடலே நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மைய கருத்து என்னவென்று பார்க்கையில், கடவுளால் எல்லாம் இயலும், அதுவும் கடவுளிடமிருந்தே நமக்கு மீட்பு வரும் என்ற மைய செய்தியை நமக்கு தருகின்றது. சீயோன் மலை என்ற வார்த்தை எங்கெல்லாம் வருகின்றதோ அங்கெல்லாம் நேர்மறையான சிந்தனைகளும் விடுதலையும் நமக்கு தென்பட்டு கொண்டே இருக்கும். ஏன் என்று பார்க்கையில், இந்த சீயோன் நகரம் தாவீதின் நகரமாகவும் கடவுளே வாழக்கூடிய நகரமாகவும் விவிலியத்திலே காட்டப்படுகின்றது. இந்த சீயோன் மலை அடிமைப்பட்ட பொழுது அதை கடவுளே விடுவிக்கின்றார். இந்த திருப்பாடலுடைய முதல் வார்த்தைகளை நாம் பார்க்கின்றோம். சீயோனின் அடிமை நிலையை ஆண்டவர் மாற்றின பொழுது, இங்கு எந்த ஒரு அரசரோ எந்த ஒரு தலைவரோ அல்ல, மாறாக சீயோனின் அடிமை நிலையை ஆண்டவரே மாற்றினார் என்பதை பார்க்கின்றோம். அப்பொழுது இந்த மக்களுடைய உணர்வை நாம் பார்க்கின்றோம். நாம் ஏதோ கனவு கண்டவர் போல இருந்தோம் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்பொழுது நமது முகத்தில் மகிழ்ச்சி காணப்பட்டது, நாவில் களிப்பு ஆரவாரம் எழுந்தது என்பதை பார்க்கின்றோம். இங்கு அக்களிப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் கேள்விப்பட்டிருப்போம், ஆரவாரம் என்ற வார்த்தையும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். இங்கு இரண்டுமே இணைந்து நாவிலே களிப்பு ஆரவாரம் எழுந்தது என்றே பார்க்கின்றோம். இது குறிப்பது என்னவென்றால் இரட்டிப்பு மகிழ்ச்சி. இந்த இரண்டு வகையான மகிழ்ச்சியும் ஒன்று சேர்ந்து கடவுள் நமக்கு தந்திருக்கிறார் என்பதை பார்க்கின்றோம். மேலும் அவர்கள் தொடர்கிறார்கள், அப்பொழுது நம் முகத்தில் மகிழ்ச்சி காணப்பட்டது, நாவில் களிப்பு ஆரவாரம் எழுந்துள்ளது. ஆண்டவர் அவர்களுக்கு மாபெரும் செயல் புரிந்தார் என்று பிற இனத்தார் தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள் என்று இவர்கள் கூறுகிறார்கள். இந்த பிற இனத்தார் இஸ்ராயல் படக்கூடிய துன்பங்களை நேரிலே காண்கிறார்கள், அவர்கள் பெற்ற இந்த விடுதலையும் காண்கிறார்கள். இது ஏதோ ஒரு அப்பாற்பட்ட சக்தியால் நிகழ்ந்தது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். மனிதனால் இயலாத காரியத்தை அது செய்திருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள்.
இப்பொழுது இஸ்ராயல் மக்கள் தங்களுடைய வாழ்க்கையையே சாட்சியாக மாற்றியிருக்கிறார்கள். கடவுள் மீது தாங்கள் வைத்திருந்த அந்த நம்பிக்கையை கடவுள் தங்களுக்கான ஆசீர்வாதமாக தந்திருக்கிறார் என்பதை அந்த மக்களுக்கு, பிற இன மக்களுக்கு சாட்சியமாக மாற்றியிருக்கிறார்கள். மேலும் நாம் பார்க்கின்றோம், ஆண்டவரே, தென்னாட்டின் வறண்ட ஓடையை நீரோடையாக வான்மழை மாற்றுவது போல எங்கள் அடிமை நிலையை மாற்றியருளும் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த வான்மழை என்பது முழுக்க முழுக்க இறைவனுடைய கொடை. இந்த கொடை எப்படி மக்களுடைய வாழ்விற்கு உதவியதோ அதே போன்று இறைவன் தானாக முன்னின்று இந்த மக்களை என்னாலும் கண்ணோக்கி உதவக்கூடிய ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளை, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பராமரிக்கின்றது போல காத்து வருகிறார் என்பதை பார்க்கின்றோம். மேலும் அந்த மக்கள் தன்னுடைய விடுதலையும் தன்னுடைய இறைவனிடம் கேட்கக்கூடிய மக்களாக இருக்கின்றார்கள். அடிமை தேசத்திலே அவர்கள் வாழ்ந்த அவர்கள் எந்த ஒரு தருணத்திலும் கூட நாங்கள் இந்த அடிமைகளாகவே இருந்து விடுகிறோம், எங்களுக்கு இங்கே கிடைக்கக்கூடிய உணவுகளும் நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்த நிலையும் போதும் என்று அவர்கள் நினைக்கவே இல்லை. மாறாக நாங்கள் விடுதலை பெற வேண்டும் என்ற ஏக்கம் இருக்கின்றது. அந்த ஏக்கம் கடவுளுடைய செவிகளிலே படுகின்ற பொழுது அங்கே விடுதலை கிடைக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். விதை எடுத்து செல்லும் பொழுது அழுகையோடு செல்கின்றார்கள். ஆனால் அரிகளை சுமந்து வரும் பொழுது அக்களிப்போடு வருகிறார்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த அக்களிப்பு எப்பொழுது வருகிறது என்று பார்க்கின்ற பொழுது, விதை விதைக்கப்பட்டு அது வளர்ந்து பயன் தந்து அந்த பயனை அவர்கள் சுமக்கின்ற பொழுது அக்களிப்பு வருகின்றது. நம்முடைய வாழ்வும் இந்த திருப்பாடலை ஒத்ததாக அமைகின்றது. என்ன என்று பார்க்கையில் நம்முடைய வாழ்விலும் துன்பங்கள் துயரங்கள் என்று நீண்டு கொண்டே செல்கின்றன. இவ்வளவு இன்னல்கள் இருந்தாலும் கூட இறைவன் துணை நிற்கின்றார் என்பது என்றுமே மாறாத ஒன்று. எனவே நாம் எப்பொழுது நம்முடைய வாழ்வாகிய இந்த விதையை இயேசுடைய வார்த்தைகள் என்ற நிலத்திலே விதைக்கின்றோமோ அப்பொழுது நாமும் இந்த மக்களை போல அரிகளை சுமந்து கொண்டு அக்களிப்போடு நடப்போம். நாமும் வாழ்வு பெற இந்த திருப்பாடலின் ஆசிரியர் நம்மை அழைக்கின்றார். சீயோன் நகரம் கடவுளின் நகரம் என்று அழைக்கப்பட்டது போல நம்முடைய வாழ்வு கடவுளுடைய வாழ்வு என்று அழைக்கப்பட வேண்டும். நாம் அனைவருமே கடவுள் வாழக்கூடிய இல்லம் என்று அழைக்கப்பட வேண்டும். எனவே இந்த நாளிலே இஸ்ராயல் மக்களைப் போல விடுதலையை எதிர்பார்த்து காத்திருந்த மக்களாக வாழவும், விடுதலையை நோக்கி ஆண்டவருடைய செவிகளுக்கு நம்முடைய விண்ணப்பங்களை எழுப்பியவர்களாக வாழவும் நம்மால் முயன்றதை செய்வோம். இந்த திருப்பாடலை தியானிக்கக்கூடிய இந்த தருணத்திலே விடுதலை வேண்டி காத்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்காக இணைந்து ஜெபிப்போம். ஏனென்றால் நாமும் அவர்களை போன்றவர்களே. எனவே இந்த நாளிலே நாம் அனைவருமே இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவர் நமக்கு அருளாசியை தருவார். ஜெபிப்போமாக.
அன்பு இறைவா, இந்த புனிதமான தருணத்தை கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு பல்வேறு விதமான அடிமை தளத்திலே வீற்றிருந்த பொழுது நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடினோம். நீரே எங்களை விடுவித்தீர். இந்த நாளிலும் நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம் ஆண்டவரே. எங்களுடன் இருந்து எங்களை விடுவித்தருளும். எங்களைப் போலவே அடிமை நிலையிலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையுமே உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. என்னாலும் துணை நின்று அவர்களை விடுவித்து காக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமென்.